Hello friends, welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இரண்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு தமிழக அரசு ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar channel subscribe பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு பண்டிகைகள் திருவிழாக்கள் வரும் பட்சத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை விடப்படுவது வழக்கம். ஸோ அதன் அடிப்படையில் எந்த இரண்டு மாவட்டத்தில் எந்த தேதியில் எதற்காக உள்ளூர் விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ சற்று முன்பு கிடைத்த தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பத்திரிகை செய்தி தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வியாளர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருக்கோவில் குடமுழுக்கு விழா 7/4/2025, 7/4/2025 புதன்கிழமை அன்று பங்குனி உத்திர விழா, அதே மாதிரி 11/4/2020 வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற உள்ள முன்னிட்டு 7/4/2025 திங்கட்கிழமை மற்றும் 11/4/2025 வெள்ளிக்கிழமை ஆகிய இரு நாட்கள் தென்காசி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகள் விடுமுறைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பள்ளி கல்லூரிகள் நடைபெற்று வரும் பொதுத் தேர்வுகள் மற்றும் முக்கிய பாடத் தேர்வுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அப்போ தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு 7ஆம் தேதி லோக்கல் ஹாலிடே, அதே மாதிரி 11ஆம் தேதி பங்குனி உத்திர திருவிழா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி தகவலை இந்த மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு 11/4/2025 அன்று உள்ளூர் விடுமுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா சுகுமார் IAS அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. அப்போ இந்த இரண்டு மாவட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருக்காங்க. மேற்குறிப்பிடப்பட்ட நாளில் பொதுத் தேர்வுகள் எழுதக்கூடிய பப்ளிக் எக்ஸாமினேஷன் எழுதுவாங்க ஸ்டூடெண்ட்ஸு. இப்போ மேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7th 7ஆம் தேதி மேக்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து நடத்தப்பட இருக்குது. அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடுமுறை வந்து பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிடப்பட்ட நாளில் அரசு பொதுத் தேர்வுகள் எழுத இருக்கும் பொதுத் தேர்வு எழுதும் மாணாக்கர்கள், பொதுத் தேர்வு நடைபெறும் பள்ளிகள் மற்றும் பொதுத் தேர்வு தொடர்பாக பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு இந்த உள்ளூர் விடுமுறை பொருந்தாது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேற்குறிப்பிடப்பட்ட உள்ளூர் விடுமுறை ஈடு செய்யும் வகையில் 4வது சனிக்கிழமை என்று வேலை நாளாக மாணவ மாணவிகளுக்கு வந்து இருக்கும். கோடை விடுமுறை உள்ள மாணவர்களுக்கு இந்த விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ அனுப்பிட்டா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar subscribe பண்ணுங்கள். அடுத்தடுத்த லோக்கல் அப்டேட்டை தொடர்ந்து அப்டேட் ஆகும். Thank you.